Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப கும்பராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 2 and 11, அதாவது ரெண்டாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் அவன் தான் இருக்கான், லாபாதிபதியும் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, அதிர்ஷ்ட குருவா உட்கார்ந்துருக்காரு. அதிர்ஷ்ட குருவா வரக்கூடிய குரு பகவான் நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். நம்ம பூர்வ புண்ணியத்துல ஏதாவது, அதாவது பூர்வீகத்துல ஏதாவது சொத்து பத்து இருக்குன்னா அந்த சொத்து பத்து நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பிள்ளைங்க ரீதியான ஒரு மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அதிர்ஷ்ட குருவா இருந்து அவர் சுயஸ்தானத்தை லக்னத்தை பாக்குறதுனால நமக்குள்ள ஒரு இறை ஆற்றல், சுவாமி கும்பிடணும், இறை வழிபாடு பண்ணணும், தீர்த்த யாத்திரை போகணும், அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்ற நிறைய எண்ணங்கள் மேலோங்கும். இதெல்லாம் நல்ல விஷயம். அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் ஒரு தொடங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் ஏற்படுத்துவாரு. லாபஸ்தானத்தை பாக்குறாரு. செய்யற தொழில்ல பெரிய லாபத்தை, அதாவது லாபஸ்தானத்தை பார்வை இருக்கிறதுனால அவருக்கு வந்து பாருங்க, நீங்க செய்யற தொழில என்ன லாபம் வரணும்னு இருக்கோ அந்த லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு, நிறையவே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய நற்பலன்கள் இந்த அதிர்ஷ்ட குருக்களை தர காத்துட்டு தான் இருக்காரு, செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்பதான் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்குள்ள குரு அஸ்தங்கம்னு வேற ஒரு பதிவு போட்டிருக்கீங்களேங்க, அது என்ன அப்படின்னா, இதெல்லாம் செய்யக்கூடிய குரு பகவான் இப்ப வந்து பாருங்க கொஞ்சம் கம்மியா செய்வார். இப்பதானங்க கொடுக்கவே ஆரம்பிச்சாரு. ஆமாங்க, கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு. ஒரு மாசம் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாசம் கழிச்சு அவர் திருப்பி முழுசும் கொடுப்பாரு. இந்த ஒரு மாசம் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் பகுதி தான் கிடைக்கும், 100% கிடைக்காது, 50% கிடைக்கும். ஒரு மாசம் கழிச்சு முழுசுமே கிடைக்கும் அப்படின்றத கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் குரு இந்த ஒரு மாசம் அஸ்தங்கன்னா அவர் நல்லது செய்யக்கூடிய பலனை மாறி அப்படியே கெட்டது செய்வாரா? அப்படி கிடையாது. நல்லது செய்யற பலனை கம்மியா செய்வார், அவ்வளவுதான். சோ நோ நீட் டு வரி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கும்பம் பாத சனியில இருக்கிறதுனால அந்த பயம் இருந்துட்டே இருக்கு, ஏதாவது ஆயிடுமோ ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு. ஏன்னா 5 வருஷம் அடிச்சு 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 சனி பகவான் நம்மள வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல என்ன தெளிவுபடுத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கு. பொதுவா வந்து பாருங்க, இந்த ஒரு மாத காலகட்டத்துல ஒரு முறையேனும் ஜீவ சமாதி வீட்டு பக்கத்துல ஏதாவது இருக்கு அப்படின்னா, இல்லைங்க ரொம்ப தூரத்துலதான் இருக்கு, தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை ஏதாவது ஒரு ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவா ஜீவ சமாதிக்கு போகும்போது வாசனையான ஒரு ஊதுவத்தி, வாசனையான ஒரு மலர், ஒரே ஒரு ரோஜா பூனாலும் ஏதாவது ஒரு பழம் கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.